அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடி மீனவன். இன்றைக்கி என்ன வீடியோ பண்ண போறோம்னா, சமையல் தான் செய்ய போகிறோம். எங்கள்கிட்ட உள்ள பண்ணா கருவாடு. இந்த பண்ணா கருவாடு வந்து நாங்கள் வந்து துண்டு கருவாடாக போட்டு உங்களுக்கு வந்து அனுப்புவோம். பண்ணா கருவாடு வந்து குழம்புல போட்டால் வாசம் வந்து சூப்பராக இருக்கும். குழம்போட டேஸ்ட்டும் செம்மையாக இருக்கும், வேறு லெவலில் இருக்கும். இந்த பண்ணா பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா, இந்த பண்ணாக்குள்ளே ஒரு பண்ணை மாதிரி இருக்கும். இது வந்து கொளுத்த மீனுங்க. கருவாடை நாங்கள் வந்து இப்போ குழம்பு வைக்க போகிறோம். எங்கள் வீட்டு ஸ்டைலில் வைக்க போகிறோம். இதே மாதிரி நீங்கள் எங்கள்கிட்ட இருந்து கருவாடை வாங்கி உங்கள் ஸ்டைலில் நீங்கள் குழம்பு வைக்கலாம். இல்லைண்டா நாங்கள் செய்கிற மாதிரியும் நீங்கள் குழம்பு வைக்கலாங்க. இதை வந்து நான் வந்து வெட்ட போகிறோம். நாங்கள் உங்களுக்கு கருவாடை அனுப்பும்போது என்ன பண்ணுவோம்னா, இந்த தலையை வெட்டிடுவோம், இந்த வாலை வெட்டிடுவோம், நடுவில் உள்ள பீஸு துண்டு பீஸு மாதிரி உங்கள் வீட்டு தேடி வருங்க. பண்ணா கருவாடு சூப்பராக இருக்கும், நல்லா வாசமாக இருக்கும்.
ஈரப்பதமாக தான் இருக்கும் அது.
ஆமாம், எங்கள் கருவாடை பொறுத்தளவு முக்கியமாக நான் சொல்லிடுறேன், ஈரப்பதமாக தான் இருக்குங்க. இந்த அமுக்குன்னா அமுக்குது பார்த்தீங்களா? ஏன்டா இது போட்டாலே குழம்பு வந்து வாசமாக நல்லாயிருக்கும். ஏன்னா இதே இது கல் மாதிரி எடுத்து நான் உங்களுக்கு அனுப்பலாம். அது வந்து ஒரு மாதம் 2 மாதம் அப்போ உள்ள கருவாடு தான் இப்படி கல் மாதிரி இருக்கும். இந்த கருவாடை பொறுத்தளவு உங்களுக்கு பாக்ஸில் வீட்டுக்கு வரும்போது வந்து ஒரு கண்டெய்னருக்குள்ளே அடைச்சி வரும். அதனால தாங்க உங்களுக்கு ஸ்மெல் வரும். அந்த கண்டெய்னர் ஓப்பன் பண்ணி ஒரு காத்தோட்டமான ஒரு இடத்துல வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து மூடி வச்சிட்டிங்கன்னா, மூடி வச்சு அப்படியே ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிங்கன்னா அது பாட்டில் இருக்கும். மற்றபடி எந்த ஸ்மெல்லே இருக்காது. மொதல் தடவை வரும்போது அந்த ஓப்பன் பண்ணுறனால தான் உங்களுக்கு வந்து ஸ்மெல் ஆகுது. ஏன்டா நாங்கள் இன்றைக்கி பேக்கிங் பண்ணி உங்களுக்கு நாளைக்கு சாயங்காலம் வரலாம், நாளைக்கு மதியம் வரலாம், இல்லை அடுத்த நாள் காலையில் மதியம் இந்த டைம் வரலாம். ஒரு 2 நாள் ஒரு நாள் அந்த பேக்கிங்குள்ளேயே இருக்கிறனால தான் வாடை வரும். இப்போ வந்து பீஸ் வந்து வெட்டிடுவோங்க. அங்கன்னா எங்கள் அம்மா வந்து வெட்டுவாங்க, இங்கே நான் வெட்டுறேன். இந்த கருவாட்டில் உப்பு இருக்கும் கண்டிப்பாக, உப்பு இல்லாமலாம் இருக்காது.
எல்லா கருவாடுலையும்
நெத்திலி கருவாட்டில் உப்பு இருக்காதுல்ல. பாருங்க, நான் பீஸ் அப்படியே வெட்டி காமிக்க.
இது பார்த்துட்டு பத்து மீன் வெட்டுறாங்க.
எப்படி பாரு, மீன் மாதிரி இருக்கா? இதுதாங்க குழம்புல போடும்போது நல்ல டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. சரிங்களா? இது வந்து நல்ல காய்வான கருவாடு, பழசு கிடையாது. இதே ஒரு வாரம் 2 வாரம் கழிச்சிச்சுன்னா இது ரொம்ப பழசாயிரும், இல்லை ஒரு மாதம் கழிச்சா பழசாயிரும். நாங்கள் ஃப்ரெஷ்ஷாக அனுப்புறதுக்கு காரணம் வந்து எங்கள்கிட்ட வந்து அப்பப்போ கருவாடு வந்து காலியாயிரும். இப்போ இந்த கருவாடு இருக்குன்னா எங்களுக்கு வந்து 2 நாள் 3 நாளில் காலியாயிரும். இதே இது பழசுக்கு எங்கள்கிட்ட வாய்ப்பே இல்லை. நீங்கள் அடித்து கேட்டாலும் பழைய கருவாடு வராது. இந்த துண்டை பார்த்தீங்களா? எனக்கு அந்த துண்டு தான் நல்லா பிடிச்சிருக்கு, ரொம்ப பிடிச்சிருக்கு, சூப்பராக இருக்கும். இந்த ஈச்சி, ஒரு ஈச்சி இருந்துக்கிட்டே நீ பாடாப்படுத்திட்டு செம்மையாக இருக்கும். வாங்க நான் வெட்டிட்டு காமிக்கேன். கருவாடை வந்து நான் சின்ன சின்னதாக வெட்டிட்டேன். உங்கள்கிட்ட இதேவோட கொஞ்சம் பெரிய பீஸாகவே வரும். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, சிசரை வச்சோ இல்லை உங்களுக்கு நல்ல ஷார்ப்பான கத்தி வச்சோ சின்ன சின்ன துண்டாக வெட்டிக்கோங்க. எனக்கு வந்து எங்கள் குடும்பத்துக்கு இந்த ரெண்டே கருவாடை தான் வெட்டினேன். இந்த 2 கருவாடை எங்கள் குடும்பத்துக்கு இன்றைக்கி ஒரு சமையலுக்கு வந்து அதிகம். நான் 3 கருவாடை எடுத்து வச்சுல ஒரு கருவாடை தனியாகவே எடுத்து வச்சிட்டேன். இப்போ வந்து என்ன பண்ணுறேன்னா, இந்த கருவாடில் உப்பு இருக்குமா, அந்த உப்பு போடுறதுக்காக
இதுவும் கொஞ்சமே போதும்டி, நிறைய இருக்கு.
நிறையா இருக்கா?
ம்.
சரி, ஓகே.
கொஞ்சம் காவாசி ஒரு போதும். ம்.
இப்போது இந்த இது கருவாடில் வந்து உப்பு இருக்குங்க. இந்த உப்புக்கு வந்து என்ன பண்ணுறேன்னா, உப்பு போடுறதுக்கு வெந்நி, ரொம்ப கொதிக்கிற வெந்நியில் வந்து போட்டுறாதீங்க, கருவாடு வெந்துடும். நார்மலான ஒரு சுடு தண்ணியில் போட்டு ஊற வச்சுக்கோங்க. ஒரு 5 நிமிஷத்துலேருந்து ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு போட்டுக்கோங்கண்ணா. போதுமாவா?
இன்னும் ஒன்று போதும். ம்.
ம். அந்த கருவாடுலேருந்தே கொஞ்சம் கருவாடு எடுத்து வச்சிட்டேன், அதுவே போதுன்ட்டா.
நிறைய விட்டோம்னா அப்புறம் உப்பாயிரும்.
உப்பாயிருண்ணா. ம்.
என்னம்மா?
அருணா தான் வைக்க போகிறேன், நான் வைக்கல.
என்றைக்குமே நான் தான் வைப்பேன்.
இப்போ அன்றைக்கெல்லாம் நான் வச்சேன்லவ.
அது நான் சொல்லி தந்தேன்.
நீ சொல்லி தந்த, நான் வச்சேன்.
என்னென்ன ஊற்றலாம்?
நான் வாயை திறக்க மாட்டேன்.
சரி, இந்த எண்ணெய் ஊற்றுவோம். தாளிக்கும் போது நல்லெண்ணெய் ஊற்றுவோம்.
இது அது என்ன
இது சன்ஃப்ளவர் எண்ணெய். சரி, இது கொஞ்சம் ஊற்றிட்டு அது கொஞ்சம் ஊற்றுவோம்.
போதுமா? ஏவ இது
இது நல்லெண்ணெய். சரி, போதும். இது நம்ம கடைசியில் நம்ம வெள்ளை போடும். வச்சு கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் வெட்டி வச்சிருக்கு, பச்சை மிளகாய். நல்லா வதங்கட்டும் வச்சுருக்கேன். இதோட முருங்கைக்காவும் போட்டால் சூப்பராக இருக்கும். ஆனால் முருங்கைக்காய் இப்போ இல்லை. நல்ல கத்திரிக்காய் இருக்குல்ல, பிஞ்சு கத்திரிக்காய். இதில் வந்து மொச்சக்கொட்டை வேக வச்சுருக்கு, இது வதங்கிட்டு இருக்கு. இங்கே கத்திரிக்காய் வெட்டி வச்சாச்சு, இங்கே புளியை கரைச்சி தேங்காய் கரைச்சி வச்சாச்சு. தக்காளி மட்டும் வெட்டிக்கலாம்.
எங்கள் வீட்டில் மட்டும் மீன் குழம்பு கருவாட்டு குழம்பு வச்சா கீரை மட்டும் எப்படி வருது?
ம். அது காம்பினேஷன் கீரை தான் நல்லாயிருக்கும். கேட்டுப்பாரு எல்லாத்துக்கும்.
அப்படியா? எனக்கு என்னமோ செட் ஆக மாட்டேங்குவே.
புளிக்குழம்பு, கருவாட்டு குழம்பு, மீன் குழம்பு இது எல்லாத்துக்குமே கீரை சூப்பராக இருக்கும். அப்போ கீரை எதுக்கு வச்சு சாப்பிடணும்னு சொல்லு.
இந்த சாம்பார் ரசம் அதுக்கு தான் ஆமாம், எங்கள் அம்மா அதுக்கு தான் செய்யும்.
ரசத்துக்கு கீரையா? ஏ,
ஆமாம், நீங்கள் என்னன்னா புளிக்குழம்புக்கா விதவிதமாக செய்கிறீங்களாம்மா அப்புறம் சொல்லிட்டு அவளே யோசிக்கிற பாவம், அவளே கன்ஃபியூஸ் ஆகிட்டா.
புளிக்குழம்புக்கு தான் எல்லா வீட்லையும் செய்வாங்க. இல்லை, கருவாடு அலசல பத்தியா?
ம். கருவாடு கொஞ்ச நேரம் ஊற வச்சே வச்சிடணும்.
அதில் உள்ள செதிலெல்லாம் எடுக்கணும். ஊற வச்சுட்டு
புது தண்ணி அது.
எடுக்கணும்.
ம்.
ஆமாம், இங்கே வதங்கிக்கல. தக்காளி போட்டு
ம்.
உப்பு எக்காரணத்துக்கு ஒன்றும் போட்டுறாங்க.
வெங்காயம் வதங்க.
வேண்டாம் வேண்டாம்.
கருவாட்டுக்குள்ளே கை விட போறியா? இது என்ன புது விதமாக இருக்குது. செவில் எடுக்க வரும்
செதில் இல்லை இதில். இதில் இல்லை, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
மீன் துண்டு மாதிரியே இருக்குது பார்த்தீங்களா? அதான் எங்கள் கருவாடோட ஸ்பெஷல்
எல்லாரும் பச்சை மீனான்னு கேட்டுருவாங்க. கருவாடு ஃப்ரெஷ் கருவாடுனா இப்படி தான் இருக்கும்.
இருக்கும்.
சும்மா அங்கங்கே ஏதாவது அசடு இருந்ததுன்னா
ம்.
செதில் இல்லை. ஆனால் அதில்
இருக்கும், ஒன்று ரெண்டு இருக்கும். எப்படின்னா கழுவி தான் ஆகணும் நீங்கள்.
கழுவி தான் ஆகணும், செக் பண்ணிக்கணும்.
ம்.
அதுக்காண்டி அப்படியே போட்டு கழுவி போட்டுறாங்க.
ம்.
அவ்வளோதானா?
இன்னும் ஒரு கொஞ்சம் அலசிக்கிடுவோம்.
ம்.
பூ போக அலசுங்க. அவ்வளோதான். ம்,
இது நம்ம பொங்கிட்டு இருக்கு பொங்கல் மாதிரி.
வதக்கணும், அவ்வளோதான்.
அவ்வளோதானா? தொக்கு இல்லை பது தெரியாதுல்ல, தெரியாதது கேட்க சொல்லிதாங்க.
கழுவி கொண்டு வந்து வச்சேன், ஒரு சுத்தமாக வச்சது கழுவியாச்சு, இங்கே வச்சிருக்கோம், அவ்வளோ, வேற ஒன்றும் இல்லை.
ம்.
இப்போ இதில் கொஞ்சம் வத்தப்பொடி காரத்துக்கு, கொஞ்சம் கருவாட்டு குழம்பு காரமாக இருந்தால் நல்லாயிருக்கும். அதனால் அந்த மசாலா பொடியிலேயே வத்தப்பொடி இருக்குது, இன்னும் எக்ஸ்ட்ரா மிளகாவும் போட்டிருக்கு.
ம்.
இன்னும் ஒரு 1.5 கரண்டி போட்டுப்போம்.
வீட்டில் அரைச்சி வச்சிருக்க மசாலா தான்.
ம், இது ஒரு
இந்த மாதிரி அடி பிடிக்குங்களா?
ஆமாம், சிம்மில் வச்சுக்கணும், இல்லைன்னா மசாலா பொடி கருகிரும்.
ம்.
சும்மா ஒரு வதக்கு வதக்கிட்டு. ம்,
எதுக்கு
சரி, ஒரு 10 நிமிஷம் வை, சாப்பிட்டுட்டு எழுது.
எழுதுறதுக்கா?
ம், எழுதுறதுக்கு கஷ்டமாக இருக்கும்.
சப்பா, இவ்வளோ நேரம் விளாண்டுட்டு இருந்தாப்ப போட்டுடலாமா?
கத்திரிக்காய் போட்டுடலாம்.
ம்.
வெட்டி வச்ச கத்திரிக்காவை இது உள்ளே போட்டுருவோம். முருங்கைக்காய் இருந்தால் இந்த ஸ்டேஜ்லேயே இதோட முருங்கைக்காவும் போட்டுற வேண்டியதான். உருளைக்கிழங்கு சில பேர் போடுவாங்க. ஊற்றி விட்டாச்சு. இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். கொதித்து எண்ணெய் பிரண்டு வரும்போது கருவாடையும் வேற என்ன போடுவாங்க, மொச்சக்கொட்டையும் போடணும்.
அப்படியா?
சரி, கொள்ளா புளி கரைச்சி வச்சு தேங்காய் கலக்கி வச்சுக்கிட்டு ஊற்றிடலாம்.
அம்மா,
ம்
இந்த அஞ்சு நான் வந்து அந்த உள்ள வைக்க வந்த நான் நொட்டேன்.
ம்,
அப்போ சித்தப்பா கீழே போட்டாங்க, உடஞ்சிட்டு.
அது ஆல்ரெடி உடஞ்சி இருக்கிறது தான். எவ்வளோ அவனை மாட்டி விடுறதுக்கு.
எப்படி மாட்டி விட்றான் இந்த வார சித்தப்பாட்ட வந்து கேட்குறேன் என்ன இரு.
அவ்வளோதானா? ரெடியா?
அவ்வளோதான். உப்பு போடக்கூடாது, போடக்கூடாது.
உப்பு மட்டும் போட்டுறாதீங்க.
கருவாடை போட்டுட்டு அப்புறமா நம்ம சரி பார்த்துக்கலாம். உப்பை கொதிக்கட்டும்.
ம்.
இது போட்டுறாத, கையை வச்சுட்டு ஊற்றி விட்டாச்சு. இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். கொதித்து எண்ணெய் பிரண்டு வரும்போது கருவாடையும் வேற என்ன போடுவாங்க, மொச்சக்கொட்டையும் போடணும்.
அப்படியா?
மொச்சை ஏற்கனவே நம்ம ஒரு 4 விசில் போட்டு வேக வச்சுருக்கோம். இருந்தாலும் அதில் போடணும். இப்போ கொதி அப்படின்னா கொஞ்சம் வெந்துட்டு இருக்கும்ல.
தண்ணி அடிச்சிட்ருக்கியோ?
ஆமாம், இவ்வளோ தண்ணி. இதுலேயும் உப்பு போடலை, நம்ம சும்மா தான் வேக வச்சுருக்கேன். இந்த கொதிக்கும் போதே இதில் போட்டுருவோம்.
போதும், இது சாப்பிடறதுக்கு வச்சுக்கிடுவோம் பிள்ளைல ஸ்நாக்ஸ்.
ஸ்நாக்ஸ் உனக்கு திங்கன்னு சொல்லி உங்களுக்கு சாயங்காலம் நேரம் ஏதாச்சும் திங்கணும், அதுக்காக கேட்குறா.
அதான் அதில் கொஞ்சம் சீனி போட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும்.
சூப்பராக என்ன
நாங்கள் அப்படி தான் எங்கள் வீட்டில். எங்கள் அம்மா தட்டாம்பயிர் குழம்பு மொச்சை குழம்பு ஏதாவது வச்சாங்கன்னா வேக வச்சதுலேருந்து கொஞ்சம் எடுத்து சீனி போட்டு சாப்பிட்ருக்கேன்.
என்ன பண்ணீங்க? எங்கள் அம்மா எங்கே வைக்கும் எல்லாத்தையும் உள்ளே போட்டுரும், நாங்கள் பாட்டு எடுத்துட்டுருவோம். எங்கள் அம்மாவில் சோறு பொங்கி குழம்பு ரெடியாக வச்சிரும்,
உங்கள் அம்மா தான் 11 மணிக்கே சமைச்சிருந்தாங்களே காலையில்.
சமைச்சிடும்.
ஏன் தெரியுமா?
அக்கா வேலை இருக்குல்ல, ரெஸ்ட் எடுக்கும் எங்கள் அம்மா.
அப்படி கிடையாது, காலையில் சாப்பிடாம போயிருப்பாங்க எல்லோரும் கடைக்கடையில்.
அப்புறம் ஆமாம், காலைல கஞ்சி குடிப்போம், இல்லைண்டா அவ்வளோதான்.
வந்தோடனே சாப்பிடுவாங்க. இருந்தால் உண்டு, இல்லைன்னா 12 மணிக்கே சாப்பாடு ரெடி ஆயிரும். 12 மணிக்கே அவங்க வீட்டுக்கு போனால் சோறு சாப்பிடலாம்.
சோறு ரெடி ஆயிரும். ஆனால் எவ்வளோ ஸ்பீடாக தான் வைக்கணும்னு தெரியாது எங்கள் அம்மா. குழம்பு வச்சு முடிச்சிடும், ரெடி ஆயிரும் உடனே.
ஆமாம், நானாக வைக்க ஆரம்பிச்சா அப்படி 1 மணி நேரம் ஆகுது. குறைஞ்சது 1 மணி நேரம் தான் சமைக்க. எங்கள் அம்மா 10 நிமிஷம் தான். ஒரு தக்காளி ஒரு வெங்காயம் தான். அதுக்காக புளியை கையில் அப்படி அப்பவுமே கரைச்சிக்கிட்டே இருப்பாங்க.
பச்சை மிளகா
ஊற்றிட வேண்டியதான், முடிஞ்சு.
கொதிக்க இறக்கிடலாம்.
கொதிச்சு குழம்பு ரெடி ஆயிரும். 1/4 மணி நேரம் தான் கரெக்டாக.
எங்கள் அம்மா குழம்பு ஸ்பீடாக வச்சு முடிச்சிடும்.
ஒரு நாள் அங்கே போய் வைப்போம்.
ம் ஆமாம், எங்கள் அம்மாட்ட கேட்பேன்னா சும்மா ஒரு கிளாஸ் இருக்குது பாருங்களேன், உள்ளே வந்து பூ பூவாக கிடக்கு பார்த்தீங்களா?
காரல் கருவாடு வச்சு நம்ம வைக்கலாம். காரல் சூப்பராக இருக்கும்.
சூப்பராக இருக்கும். ஆனால் ரொம்ப மெல்லிசாக இருக்கும். லைட்டாக போட்டாலும் கீழே போட்டால் உடஞ்சிரும். கண்ணாடினாலும் கீழே போட்டால் உடையும்.
ஆ
இது ரொம்ப நைஸாக இருக்குல்ல, அதை சொல்கிறேன்.
அது காற்று தூக்குறதுக்கு ஈஸியாக வச்சுருக்காங்க, நல்லா இருக்கும்.
ஈஸியாக வச்சுருக்காங்க.
இன்னொரு டம்ளர் இருக்குல்ல, அதை எடுத்து காட்டு பாப்பா.
இரு பாப்பா, இரு பாப்பா, நீ குடிக்கூடாது, குடிக்கூடாது.
சித்திமா, இன்னொரு டம்ளர் இருக்குல்ல, அதை எடுத்து காட்டு.
ம்
ஒரு
இந்த இது வித்தியாசமாக இருக்கும். இந்த பூ நெல் பாப்பா, அங்கனே நெல். இது பாருங்கள் எவ்வளோ வித்தியாசமாக.
டீ மார்ட்டு தான் எல்லாமே.
ம்
ஆமாம், இப்போ குழம்பு கொதிச்சுட்டு இந்த பாருங்க புகை வருது. ஓப்பன் பண்ணி பார்க்கலாமா? அது எப்படி மஞ்சள் மஞ்சள் இருக்காடா.
ஆமாம், ரொம்ப மஞ்சளாக இருக்குது. மஞ்சள் பொடியா?
மசாலா பொடியில் இந்த தடவை எங்கள் அம்மா மஞ்சள் பொடி நிறைய போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
அப்படியா? இப்போ என்ன பண்ணணும்?
நல்லா கொதிக்கட்டும். இன்னும் கொஞ்சம் திறந்து வைப்போம், கொஞ்சம் வத்தட்டும்.
ம்
கழுவிட்டு வரேன். கருவாடு போட்டுடலாம். சரிங்களா? கருவாடு போட்டு கொஞ்சம் நேரம் அதில் வேக விடணும்ல.
ம்
கருவாடு கொஞ்சமாக போட்டால் போதும். மீன் மாதிரி நிறைய போட்டோம்னு வச்சுக்கோங்க சாப்பிட முடியாது.
கீரையை ரெடி ஆகிட்டா? அவ்வளோதானே கீரை?
கீரை வேகணும்.
ம் இப்போ என்ன பண்ண போகிறோம்?
இப்போ வந்து குழம்பு தாளிக்க போகிறோம்.
என்ன குழம்பு?
மீன் குழம்பு
மீன் குழம்பு. இப்படிலாம் மெமரிஸ் தர பார்த்துடலாம்.
திறக்கட்டா? கருவாட்டு குழம்பு.
மொச்சை போட்ட கருவாட்டு குழம்பு.
ம்
நம்ம அதை ஃபஸ்ட்டே சொல்லியிருக்கணும், சொல்லலை நாங்கள் தான்.
ம் பாருங்க,
ஓ பா, வாசத்தை பார்த்தீங்களா? இதுதான் கருவாட்டு குழம்போட ஸ்பெஷலு.
பார்த்தீங்களா? பாருங்க, இந்த முருங்கை ஒன்று தான் மிஸ்ஸிங்.
ம் சரி. எங்கள்கிட்ட இந்த பண்ணா கருவாடு வந்து துண்டு கருவாடு, ஆனால் கரையாது சரிங்களா?
கரையாது.
எங்கள்கிட்ட சீலா இருக்குது, வஞ்சிரம் கருவாடு இருக்குல்ல, அது கரையும்.
இந்த பாருங்க, அப்படியே கிடக்கு. அது கரைஞ்சிரும். இது அந்த அப்படியே கிடக்கும்.
அது இந்நேரம்லாம் போட்டோம்னா அப்படியே ஒன்றும் இல்லை, இருந்திருக்காது, எல்லாம் கரைஞ்சி ஓடி இருக்கும்.
சரி, இதை கொத்தமல்லி போட்டுக்கலாம்.
ம்
மல்லியில தூக்கலாம்.
முடியுங்க, அவ்வளோதானா?
யாரு இப்போ இங்கே தாளிக்கிறது.
ம். இப்போ என்ன பண்ணணும்?
தாளிக்கிறதுக்கு அடுப்பை பற்ற வச்சிருக்கு, பாத்திரத்தை வச்சிருக்கு.
சரிம்மா. ம்.
நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம்.
வருது ஓட்டி நம்பினதுக்கு தீ பிடிச்சிருமுல.
அங்கிட்டு போயிட்டேன், பிடிக்காது. அதுக்குள்ளே கடுகு போட்டுருவோம்.
ஏம்மா.
கடுகு போட்டாச்சு,
அப்புறம்
வெந்தயம் போட்டாச்சு.
நல்லா புகை எங்கே முடிய போகுது.
அதுக்கப்புறம் வெங்காயம்,
ம். இப்போ பாரு தெரிச்சு ஓடணும்.
அது கருவேப்பிலை.
கருவேப்பிலை எப்போ போடுறது?
இது கொஞ்சம் வரணும். கொஞ்சம் கருகிட்டா இப்போது கருவேப்பிலை போட்டுருவோம்.
ம். ஆமாம், எல்லாத்தையும் எடுத்து கீழே போட்டு.
பயமாக இருக்குல்ல, தெரிச்சிருமோன்னு. அதான் அடுப்பு அமர்த்திக்கலாம்.
ம்.
பாருங்க எவ்வளோ அழகாக பொரிஞ்சிருக்கு. அங்கேயும் கொதிக்கா
ம்.
சூப்பரான கருவாட்டு குழம்பு ரெடி. எப்படி கொதிக்கு பார்த்து பார்த்து எடுக்க தாளிச்சு ஊற்றிட்டு ஒரு கிண்டு கிண்டிட்டு மூடி வச்சிடலாம். இப்போ என்னன்னா, இப்போ கருவாடு போட்டு நல்லா ரெடி ஆகிட்டுல.
அவ்வளோதானா?
இதுக்கப்புறமா உப்பு டேஸ்ட் பார்த்துட்டு அப்புறம் உப்பு போட்டுக்கோங்க. ஏன்னா முதல்ல நம்ம போட்டோம்னு வச்சுக்கோங்க, ரொம்ப உப்பாயிட்டுனா ஒன்றும் பண்ண முடியாது. இதுக்கப்புறம் நம்ம பார்த்துக்கலாம்.
இன்னைக்கு வந்து பாப்பாவோட சின்ன தட்டில் தான் நான் சாப்பிட போகிறேன். அவள் இப்போ சாப்பிட்ற தட்டில். எதுக்குன்னா இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் நான் வந்து சாப்பிட்டுட்டே வந்தேன். அதனால இருந்தாலும் நான் உங்களுக்கு வந்து சாப்பிட்டு எப்படின்னு காமிக்கணும்ல.
எங்கே போய் சாப்பிட்டு வந்த?
சோறு போட்டுருவோம். அவ தட்டில் இன்னும் ஒரு கரண்டியே கொஞ்சம் போல் அள்ளி வச்சாச்சு சோறு. இப்போ குழம்பு ஊற்றிடுவோம். இது திறக்கையுமே எவ்வளோ வாசம் வருது தெரியுமாங்க, குழம்பு வாசம். இந்த குழம்பு எவ்வளோ கட்டியாக இருக்குது பார்த்தீங்களா? செம்ம கட்டியாக இருக்குல்ல குழம்பு. சூப்பராக இருக்கு. உங்களுக்கு பிடிக்குன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்க. என்ன இப்படி கருவாடெலாம் வேணும் அப்படின்னு நினச்சின்னா நீங்கள் கீழே ஒரு வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன். அந்த வாட்ஸ்அப் நம்பர் வந்து எப்பயுமே சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. எப்போ உங்களுக்கு கருவாடு சாப்பிடணும்னு தோணுதோ அப்போ வந்து எங்களுக்கு வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். எங்களுடைய கருவாடு டீட்டெயில்ஸ் எல்லா டீட்டெயில்ஸும் படத்தோட ஃபோட்டோவோட உங்களுக்கு வந்துடும். அதுலேயே விலையும் இருக்குது. நீங்கள் உங்களுக்கு எத்தனை கிலோ வேணுங்கிறத வந்து நீங்கள் ப்ளஸ் கொடுத்து கிலோ மட்டும் ஆட் பண்ணிக்கிட்டீங்கனாலே போதும். அதுக்கப்புறம் எங்களுடைய ஜிபே நம்பர் இருக்கும், இல்லைன்னா QR கோடு வரும். அந்த இதை வந்து நீங்கள் கியூஆரில் வந்து பணத்தை போட்டுட்டு அந்த ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எங்களுக்கு ரிட்டர்ன் அனுப்பி விட்ருங்க. அனுப்பி விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு வீடு தேடி கருவாடு வந்து ஒரு நாள்லேருந்து 2 நாள் 3 நாளைக்குள்ளே வந்துருங்க. அதிகபட்சம்லாம் 3 நாள், மற்ற நாள்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரே நாளில் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்தடுத்து கருவாடு வந்துடும். சரிங்களா? ஆனால் கருவாடை பொறுத்தளவு எங்கள்கிட்ட வந்து தெளிவான கருவாடாக இருக்கும். எந்த கோல்மால் எந்த கருவாட்டிலையும் நாங்கள் பண்ண மாட்டோம். டூப்ளிகேட் எக்காரணமும் அடிக்க மாட்டோம். இது பண்ண கருவாடுனா பண்ணா மட்டும் தான் கொடுப்போம். பண்ணாக்கு பதிலாக வந்து கத்தாழையோ இப்படி மற்ற கருவாடெலாம் இருக்குது, அது எதுவுமே கொடுக்க மாட்டோம். சீலாண்டா சீலா மட்டும் தான் கொடுப்போம் தவிர, எங்கள் ஊரில் சீலான்னு சொல்கிறது உங்கள் ஊரில் மற்ற ஊரில் வந்து வஞ்சிரம்னு சொல்லுவாங்க. அந்த வஞ்சிர கருவாடு மட்டும் தான் தருவோம். வேறு எந்த கருவாடுமே நாங்கள் கொடுக்க மாட்டோம். எங்களை பொறுத்தளவு தெளிவாக இருக்கும் கருவாடு. குழம்பு வந்து சுட சுட இருக்கே, பயங்கர சூடாக இருக்கே. இந்த கருவாடு குழம்பு முள்ளே இறங்கியும் அந்த சுவை தெரியுது பார்த்தீங்களா, செமையாக இருக்குது. அந்த நாக்கில் போய் நடனாடுன்னு சொல்லுவாங்க. நல்லா மொச்சையை போட்டு நல்லா குழம்பு வந்து கட்டியாகவே வச்சுருக்கோம். வாங்க கருவாடை பிச்சு காமிக்கேன். இது கருவாடை பிக்கியா மீனை பிக்கிறியான்னு கேட்பீங்க, அப்படி இருக்கும் கருவாடு. கருவாடை பிச்சு வச்சு மொச்சை பயிரையும் வச்சு ரெண்டையும் கலந்து அப்படியே 3 ஃப்ளேவர் தனியாக தெரியும். கருவாட்டு குழம்போட ஃப்ளேவர் தனியாக இருக்கும். மொச்சை திங்கும்போது அது ஒரு மாதிரி அந்த மாவு இது ஃப்ளேவர் வரும். கருவாடு திங்கும்போது அந்த உப்பு கலந்து அந்த டேஸ்ட் வரும். இதுதான் அந்த பண்ணா கருவாடோட ஸ்பெஷலுங்க. சூப்பராக இருக்குங்க பண்ணா கருவாடு. எப்படின்னா இன்னும் கொஞ்ச நேரத்தில் நான் சாப்பிட்ருவேன். உங்களுக்கு சாப்பிட்டு காமிக்கிறேன்னு நான் அந்த இது காமிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம தூத்துக்குடி மீனவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம், பாய்.